அழகு, குழந்தைய பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வா. ஊமைய சாப்பாட்டுக்காக வந்து நிக்கிறான் போல இருக்கு. வேற என்னடா வேணும்? இவன் குடலுக்கு இட்லி கட்டாது. இரு வர. என்னடி இலை எடுத்துக்கிட்டு வந்தியா? சாப்பாடுலாம் தயாரா இருக்கு, எடுத்துக்கிட்டு போய் ஐயாவுக்கு தோட்டத்துல கொடுத்துட்டு வந்துரு. என்ன?
உன்னை பார்க்கும்போது உன் பாட்டி அலமு ஞாபகம் தான் வருது. காலங்காலமா என் வீட்டுல உழைச்சிட்டு கண்ணை மூடிட்டா. நீயும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருப்ப? உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா நல்லது. அதையும் நான் தான் செய்து வைக்கணும். அழகு, நம்ம ஊர்ல உனக்கு யாரை பிடிச்சிருக்கு?
எனக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்கு.
<laughs> ஆளுதான் வளர்ந்துருக்க, இவனுக்கு சாப்பாட்டை போடு.
ஐயா, இது பெரிய முதலாளி, நான் சரி பண்ணுவா? ஆமா.
அது ஒண்ணும் இல்ல, ஊருக்கு போயிருந்தப்ப ஓடிட்டா.
ம்
என்ன அது?
ம்
சோளம். யோ, கண்ணுல கொல்லி கட்டி தான் வைக்கணும். காசை வாங்கிக்கிட்டு சோளத்தை உடைச்சு கொடு.
நாங்க
ம்
இல்லடா. ஏமா நானும் பாக்குறேன், சனிக்கிழமை சனிக்கிழமையே வர்றியே.
சனிக்கிழமை எங்க ஊர் மில்லு வேலை செய்யாது.
ஏன்பா அறிவு இருக்கா? ச்சே, வெள்ள அடிச்சுக்கிட்டு வரேன், மாடு மாதிரி வரியே. ஏன்பா நீ ஊமையா? ஓ ஜீசஸ், I am sorry. ஒண்ணு இல்லப்பா, வரேன். ம்.
மீனா, ஏண்டி மீனா, உன்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ள வந்தாரா? சரத்து சொன்னா. எப்படி கல்யாண சாப்பாடு போட போற? நான் பாசம் சாப்பிட்டு ரொம்ப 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 நாளாச்சு. உன் கல்யாணத்துலதான் சாப்பிடலான்னு இருக்க.
எங்கடி, எனக்கு என்னமோ என் கல்யாணம் நடக்கும் நம்பிக்கையே இல்லை.
ஏன் ஏன்
என்ன பாக்குறவங்க எல்லாம் வேண்டாம்னு நொண்டி சாக்கு சொல்லிட்டு போயிடுறாங்க.
நீ அழாதடி, அப்புறம் எனக்கும் அழுக வரும். நம்ம பிள்ளையார்கிட்ட சொன்னா கல்யாணத்தை நடத்தி வைப்பாரு.
ஆமா, நான் போகாத கோயில் ஏது, முழுகாத குளம் ஏது, வேண்டாத தெய்வம் ஏது? எந்த கடவுளும் தான் கண்ணை திறந்து பார்க்க மாட்டேங்குதே.
ஆஹா, சாமி அப்படி சொல்லக்கூடாது, கண்ணை கெடுத்துடும். ஆ
என்னமோ பொண்ணை பெத்து கரை சேர்க்கிறதே கஷ்டம், அதுலயே இப்படி நொண்டி பொண்ணா பெத்துக்கிட்டேன். ஹம், எப்படித்தான் கரை சேர்க்க போறனோ குறை தீர்க்க போறனோ தெரியல.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் இப்பவே போய் பிள்ளையார்கிட்ட சொல்றேன்.
பைத்தியக்கார பொண்ணு, அவளுக்கு தெரிஞ்சதை அவ சொல்லிட்டு போறான்.
புள்ளையாரப்பா, மீனா நொண்டின்னு அவளை யாரும் கட்டிக்க மாட்டேங்கிறாங்களாம். அவ அழுகுறா, அவங்க அம்மாவும் அழுகுறாங்க. அவளுக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா எனக்கு கோவம் வந்துரும். அப்புறம் நான் கோவில மாத்திக்குவேன்.
மெதுவாடா.
லெட்டர் எங்க இருந்து வந்திருக்கு?
பணம் அனுப்ப சொல்லி சங்கர் எழுதியிருக்கான். பட்டணத்துல ரொம்ப செலவு பண்ணுவான் போல இருக்கே.
ஏங்க, நமக்கு இருக்கிறதோ ஒரு பிள்ளை, அனுப்பிதான் வைங்களேன்.
சரிதான், ஒரு பிள்ளைங்கிறதுக்காக சொத்தையே வித்து அனுப்ப சொல்லுவ போல இருக்க.
இத பாருங்க, அவனுக்கு படிப்பு இந்த வருஷத்தோட முடியுது. பரீட்சை நேரம், அவன் மனசு சந்தோஷமா இருந்தா தான்.
ரிசல்ட்டும் சந்தோஷமா இருக்கும், அப்படித்தானே?
ஆமாங்க.
சரி, அனுப்பி வைக்கிறேன்.
நீயா என்ன? ஐயோ என்ன? ஐய புளிக்குது.
இன்னைக்கு சனிக்கிழமை இல்ல, கூடையில என்ன?
ம் கேப்பேன்.
பயப்படாத. இல்ல கோளாறு.
ஆண்டி ஆளு வருது, நான் சமாளிச்சு அனுப்பிடுறேன். என்னம்மா
மாவு அரைக்கணும்.
இன்னைக்கு முடியாது.
ஏன் உள்ள மிஷின் ஓடுற சத்தம் கேக்குது?
இன்னைக்கு நெல் அறவை, நாளைக்கு தான் மாவு.
ஆஹா.
அட பாவி, என்னை கெடுத்து நாசமாக்கிட்டியே. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். தலைவெட்டி கருப்பேன்னு எங்க அப்பா பேர் சொன்னா ஊரே நடுங்கும். இப்பவே அவர்கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ற பார்.
ஐயோ பயமா இருக்கு.
ஏண்டா
தலை வெட்டி கருப்ப உயிரோட தோலை உரிச்சிருவாங்க.
இதை ஏன்டா முதல்லயே சொல்லல?
அவ கடைசியா தானே சொன்னா.
நம்ம நேரம் சரியில்லை.
அவங்க அப்பங்கிட்ட போய் சொன்னா தானடா. அவளை வாங்கடா. எங்கடா அவளை காணோம்? ஏய், நீ இந்த பக்கமா போ, நீ இப்படி போடா.
ஏங்க
இது நீயா?
அவளை காணுங்க.
காண முடியாத இடத்துக்கு அனுப்பிட்டேன்.
ஏங்க பொம்பளைங்க விஷயத்துல நீங்க தலையிடுறது என்னைக்காவது ஒரு நாள் ஆபத்துல தாங்க முடியும்.
<laughs> செத்தா மண்ணுக்காக சாகணும், இல்லைன்னா பொண்ணுக்காக சாகணும்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணுக்காக செத்தா அது வீர மரணம்டா.